சேலை மற்றும் மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கும் திட்டத்தில் சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். ரேவதி, இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி விலையில்லா வேட்டி சேலை மற்றும் மாணவர்களுக்கான விலையில்லா பள்ளி சீருடைகள் வழங்கக்கூடிய திட்டங்களில் திமுக அரசு சுணக்கம் காட்டி வருவதாக கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா அவரின் பல்வேறு கொள்கைகளை குழி தோண்டி புதைத்து குடும்ப ஆட்சியினை இந்த திமுக நடத்தி வருகிறது என்று சாடியிருக்கிறார். குறிப்பாக தமிழக நெசவாளர்கள் தொடர்ந்து தங்களது நெசவு தொழிலை தொய்வில்லாமல் செய்து வர ஏதுவாக பொதுமக்கள் தைப்பொங்கல் பண்டிகை நாட்களை மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையிலும் விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தையும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே மாதிரியான சீருடை அணிய வேண்டும் என்பதற்காகவும் ஆண்டுதோறும் விலையில்லா 4 செட் சீருடைகள் வழங்கும் திட்டத்தையும் அதிமுக ஆட்சி காலங்களில் செம்மையாக செயல்படுத்தப்பட்டு வந்ததாகவும் திமுக அரசு பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் இதுவரை ஒரு முறை கூட குறித்த காலத்தில் தகுதியுள்ள பொதுமக்களுக்கு விலையில்லா வேட்டி சேலையையும் பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக வழங்கியதில்லை என்றும் குறித்த நேரத்தில் தமிழக நெசவாளர்களுக்கு பணியாணை வழங்காமலும் தரமற்ற நூல்களை வழங்கி நெருக்கடியை ஏற்படுத்தி வெளி மாநிலங்களில் இருந்து வேட்டி சேலைகளை வாங்கி நிலைமையை சமாளித்து வருகிறது என்றும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் காரணமாக தமிழக விசைத்தறி மற்றும் கைத்தறி நெசவாளர்கள் வேலை இல்லாமல் தறிகளை எடைக்கு போடும் சூழ்நிலைக்கு கஞ்சி தொட்டி திறக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் அறிக்கை மற்றும் பேட்டிகள் வாயிலாக பலமுறை எச்சரித்திருப்பதாகவும் திமுக அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்ததுடன் சட்டமன்றத்தின் பலமுறை அரசின் கவனத்தை ஈர்த்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த ஆண்டு விலையில்லா வேட்டி சேலை திட்டத்தில் திமுக அரசு குறித்த நேரத்தில் நெசவாளர்களுக்கு சங்கங்களுக்கு நூல் வழங்காமலும் வெளிச்சந்தையில் தரமற்ற நூல்களை விலைக்கு வாங்கியதாலும் ஏற்பட்ட இழப்புகள் குறித்து விசாரணை மேற்கொள்வதாக செய்திகள் வந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா 4 செட் சீருடைக்கு பதிலாக 3 செட் சீருடைகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி கணக்கு காட்டுவதற்காக 4 செட் சீருடைகள் வழங்கியதாக கணக்கு காட்டுவதாகவும் இதன் மூலம் திமுக ஆட்சியாளர்கள் அரசுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்துவதாகவும் தொடர்ந்து பல செய்திகள் வருகின்றன என்றும் பல்வேறு வகையிலான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் குறித்த காலத்தில் பள்ளி மாணவர்களுக்கு 4 செட் சீருடைகளை உடனடியாக வழங்கவும் விலையில்லா வேட்டி சேலையை பொதுமக்களுக்கு பண்டிகை காலங்களில் குறித்த நேரத்தில் வழங்கவும் விலையில்லா வேட்டி சேலை மற்றும் சீருடைகள் நெய்வதற்கான வேலைகளை தமிழக நெசவாளர்களுக்கு மட்டும் வழங்கிடவும் இதன் மூலம் தமிழக நெசவாளர்களின் வாழ்க்கையை ஒளிரச் செய்யவும் நடவடிக்கை மேற்கொள்ள திமுக அரசை வலியுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி நெசவு தொழிலை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்கள் மற்றும் கடுமையான விலைவாசி உயர்வு குறித்த காலத்தில் பருப்பு மற்றும் எண்ணெய் ஆகியவற்றை நியாய விலை கடைகளில் வழங்காமல் ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கும் திமுக அரசின் சுயநல போக்குக்கு தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்றும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஏழைகளின் கண்ணீர் திமுக ஆட்சியாளர்களை சுட்டெரிக்கும் என்று எச்சரிப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து இந்த விலையில்லா வேட்டி சேலை மற்றும் 4 செட் சீருடைகளை பள்ளி மாணவர்களுக்கு வழங்கும் இந்த நடவடிக்கையை சரியான நேரத்தில் செய்ய வேண்டும் என்று இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.